சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் ஒரு சூப்பரான அப்டேட் வந்து வெளியாயிருக்கு. அதை பற்றின கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ரேஷன் அட்டையிலே பார்த்தீங்கன்னா ஐந்து வகையான ரேஷன் அட்டைகள் இருக்குது. N P H H, P H H, A A Y, N P H H S, N P H H. இதில் நான் ஃபஸ்ட்டு சொல்லக்கூடிய அந்த மூன்று அட்டைக்கு மட்டும்தான் நமக்கு ரேஷன் அட்டையில்
பொருட்கள் அப்படின்றது பெற்றுக்க முடியும். முதல் சொன்ன மூன்று வகையை பொறுத்து பொருட்களோட அந்த குவான்டிட்டிஸ் மற்றும் சலுகைகள் இதுவுமே வேறுபடும். லாஸ்ட் ரெண்டு சொன்னது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அதில் ரேஷன் பொருட்கள் எதுவுமே வாங்க முடியாது. ஜஸ்ட் வந்து ரேஷன் அட்டைக்காக மட்டும்தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதற்கு தான் இப்போ ஒரு முக்கியமான அப்டேட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது உங்ககிட்ட பொருட்கள் வாங்குற வகை ரேஷன் அட்டை வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பொருட்கள் வேணாம் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் பொருட்கள் வேண்டாத அட்டை வகையை மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ரேஷன் பொருட்கள் தேவைப்படுது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்களுமே வந்துட்டு இப்போ இருக்கக்கூடிய வகையிலிருந்து ரேஷன் பொருட்கள் அனைத்துமே கிடைக்கக்கூடிய வகையில் மாற்றிக்கலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இதற்கு நமக்கு ஃபஸ்ட்டு என்ன தெரியணும் அப்படின்னா ஐந்து வகை என்னென்ன, ஒவ்வொரு வகைக்குமே வந்து ஒவ்வொரு சலுகைகள் கொடுப்பாங்க, ரேஷன் பொருட்கள் எல்லாமே வந்து மாறுபடும். அதை பற்றி நம்ம இப்போ பார்த்துடலாம். ரேஷன் கார்டுலேயே ஐந்து வகை ரேஷன் கார்டு இருக்குது அப்படின்னு சொன்னேன். அதில் வந்துட்டு அந்தயோதயா அன்ன யோஜனா அப்படின்ற ஏஏஒய் கார்டு அப்படி நீங்கள் மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மத்திய மற்றும் மாநில அரசோட அனைத்து சலுகைகளுமே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அதிகபட்சமாக முப்பத்தி அஞ்சு கிலோ அரிசியும் உங்களுக்கு விநியோகம் செய்யப்படும். மீதி இருக்க எல்லா பொருட்களுமே ரேஷன் கடையில் நீங்கள் வாங்கிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்று பிஹெச்ஹெச் அட்டை. ஸோ இது வச்சுருக்கவங்களும் பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையில் கிடைக்கக்கூடிய இலவச அரிசி, கோதுமை, பருப்பு இந்த மாதிரியான அத்தியாவசிய பொருட்கள் அனைத்துமே மாநில விலையில் பெற்றுக்கலாம் சொல்லியிருக்காங்க. என்பிஹெச்ஹெச் அட்டையாக நீங்கள் மாற்ற போகிறீங்க அப்படின்னா உங்களுக்குமே பார்த்தீங்கன்னா இந்த பிஹெச்ஹெச்சில் என்னென்ன கிடைக்குமோ அத்தனை சலுகையும் கிடைக்கும். ஆனால் ஒரு விஷயம், பிஹெச்ஹெச் கார்டை ஒப்பிடும்போது உங்களுக்கு வந்துட்டு சில சலுகைகள் அப்படின்றது குறைவாக தான் கிடைக்கும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. நான்காவதாக பார்க்கக்கூடிய பா கார்டு பார்த்தீங்கன்னா என்பிஹெச்ஹெச்எஸ். ஸோ இந்த கார்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரிசி, கோதுமை இந்த மாதிரி எதுவுமே கிடைக்காது. எங்களுக்கு வந்து ரேஷன் பொருட்களே வேணாம் அப்படின்றவங்க இந்த பொரு இந்த கார்டை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இதன் மூலமாக நீங்கள் ரேஷன் பொருட்களும் வாங்க முடியாது, எந்த ஒரு திட்டத்திலிருந்தும் உங்களுக்கு மானியம் அப்படின்றதும் கிடைக்காது. ஐந்தாவது வகை என்பிஹெச்ஹெச்என்சி அப்படின்ற பொருள் இல்லா அட்டை அப்படின்னு சொல்லலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஜஸ்ட் ஒரு ஆவணமாக மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். இதை வச்சு வேறு எந்த ஒரு பொருளுமே ரேஷன் கடையிலேருந்து உங்களால் பெற முடியாது. நிறைய கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு வந்து இந்த கார்டு அப்படின்றது கிடைக்கும். ஸோ நீங்கள் எந்த வகையான கார்டு வந்து உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு தேர்ந்தெடுத்து புதுசாக விண்ணப்பிக்கிறவங்க விண்ணப்பிச்சுக்கலாம். இல்லை ஆல்ரெடி பழசு வச்சுருக்கீங்க, உங்களுக்கு வந்து எந்த சலுகையும் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க ஸோ நான் சொல்லக்கூடிய அந்த ஐந்து வகையில் எதுன்னு பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த அப்டேட் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.